ஏசே கீல் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் இரண்டு பிதாக்கள் திராட்சக்காய்களைத் தின்றார்கள் பிள்ளைகளின் பற்கள் கூசு போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன மூன்று இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியைச் சொல்வது இல்லை என்பதை என் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் நான்கு இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள் தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது பாவஞ்செய்கிற ஆத்துமாவே சாகும் ஐந்து ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து ஆறு மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியைத் தீட்டுப்படுத்தாமலும் தூரஸ்திரியோடே சேராமலும் ஏழு ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து எட்டு வட்டிக்குக் கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்குத் தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து ஒன்பது என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களைக் கைக்கொண்டு கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான் அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் பத்து ஆனாலும் அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் கள்ளனும் இரத்தஞ்சிந்துகிறவனும் மேற்சொல்லிய கடமைகளின்படி நடவாமல் பதினொன்று இவைகளில் ஒன்றுக்கொப்பானதைச் செய்கிறவனுமாயிருந்து மலைகளின்மேல் சாப்பிட்டு தன் அயலானுடைய மனைவியைத் தீட்டுப்படுத்தி பன்னிரண்டு சிறுமையும் எளிமையுமானவனை ஒடுக்கி கொள்ளைக்காரனாயிருந்து அடைமானத்தை திரும்பக் கொடாமல் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து அருவருப்பானதைச் செய்து பதிமூன்று வட்டிக்குக் கொடுத்து பொலிசை வாங்கினால் அவன் பிழைப்பானோ அவன் பிழைப்பதில்லை இந்த எல்லா அருவறுப்புகளையும் செய்தானே அவன் சாகவே சாவான் அவன் அவன் அவன்மேல் இருக்கும் பதினான்கு பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து பதினைந்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராகத் தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியைத் தீட்டுப்படுத்தாமலும் பதினாறு ஒருவனையும் ஒடுக்காமலும் அடைமானத்தை வைத்துக் கொண்டிராமலும் கொள்ளையிடாமலும் தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரந்தரிப்பித்து பதினேழு சிறுமையானவனுக்கு நோவுண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியும் பொலிசையும் வாங்காமலிருந்து என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளில் நடந்தால் அவன் தன் தகப்பனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் சாக்காமல் பிழைக்கவே பிழைப்பான் பதினெட்டு அவன் தகப்பனோவென்றால் கொடுமை செய்து சகோதரனை கொள்ளையிட்டு தகாததை தன் ஜனங்களின் நடுவிலே செய்தபடியினால் இதோ அவன் தன் அக்கிரமத்திலே சாவான் பத்தொன்பது இதெப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறதில்லையா என்று நீங்கள் கேட்டால் குமாரன் நியாயத்தையும் நீதியையும் செய்து என் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ததினால் அவன் பிழைக்கவே பிழைப்பான் இருபது பாவஞ்செய்கிற ஆத்துமாவே சாகும் குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தைச் சுமப்பதுமில்லை தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தைச் சுமப்பதுமில்லை நீதிமானுடைய நீதி அவன்மேல்தான் இருக்கும் துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன்மேல்தான் இருக்கும் இருபத்தொன்று துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளையெல்லாம் கை கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான் அவன் சாவதில்லை இருபத்திரண்டு அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை தான் செய்த நீதியிலே பிழைப்பான் இருபத்து மூன்று துன்மார்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இருபத்து நான்கு நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவறுப்புகளின்படியும் செய்வானேயாகில் அவன் பிழைப்பானோ அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை அவன் செய்த தன் துரோகத்திலேயும் அவன் செய்த தன் பாவத்திலேயும் சாவான் இருபத்தைந்து நீங்களோ ஆண்டவருடைய வழி செம்மையாய் இருக்கவில்லை என்கிறீர்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே கேளுங்கள் என் வழி செம்மையாயிராதோ உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையல்லாததாயிருக்கிறது இருபத்தாறு நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதியை நிமித்தம் அவன் சாவான் இருபத்தேழு துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான் இருபத்தெட்டு அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டுத் திரும்புகிறபடியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான் அவன் சாவதில்லை இருபத்தொன்பது இஸ்ரவேல் வம்சத்தாரோ ஆண்டவருடைய வழி செம்மையாய் செம்மையாயிருக்கவில்லை என்கிறார்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே என் வழிகள் செம்மையாயிராதோ உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையல்லாததாயிருக்கிறது முப்பது ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயந்தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நீங்கள் மனந்திரும்புங்கள் உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள் அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்குக் காரணமாயிருப்பதில்லை முப்பத்தொன்று நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணிக் கொள்ளுங்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே நீங்கள் ஏன் சாக வேண்டும் முப்பத்திரண்டு மனந்திரும்புங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் சாகிரவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசே கியேல் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்று நீ இஸ்ரவேல் பிரபுக்களின் பேரில் ஒரு புலம்பல் பாடி இரண்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால் உன் தாய் எப்படிப்பட்டவள் அவள் ஒரு பெண் சிங்கம் அவள் சிங்கங்களுக்குள்ளே படுத்திருந்து பாலசிங்கங்களின் நடுவிலே தன் குட்டிகளை வளர்த்தாள் மூன்று தன் குட்டிகளில் ஒன்று வளர்ந்து பாலசிங்கமாகி இறை தேட பழகி மனுஷரை பட்சித்தது நான்கு புறஜாதிகளும் அதன் செய்தியைக் கேட்டார்கள் அது அவர்களுடைய படுகொழியில் அகப்பட்டது அதை சங்கிலிகளினால் கட்டி எகிப்து தேசத்திற்கு கொண்டு போனார்கள் ஐந்து தாய்ச்சிங்கம் காத்திருந்து தன் நம்பிக்கை போயிற்றென்று கண்டு அது தன் குட்டிகளில் வேறொன்றை எடுத்து அதை பாலசிங்கமாக வைத்தது ஆறு அது சிங்கங்களுக்குள்ளே சஞ்சரித்து பாலசிங்கமாகி இறை தேட பழகி மனுஷரை பட்சித்தது ஏழு அவர்களுடைய பாழான அரமனைகளில் திரிந்து அவர்களுடைய பட்டணங்களை பாழாக்கிற்று அதனுடைய கெர்ச்சிப்பின் சத்தத்துக்கு தேஜமும் அதிலுள்ள யாவும் திகைத்தது எட்டு அப்பொழுது சுற்றுப்புறத்து ஜாதிகள் அதற்கு விரோதமாக எழும்பி வந்து தங்கள் வலையை அதன்மேல் வீசினார்கள் அது அவர்களுடைய படுகொழியிலே அகப்பட்டது ஒன்பது அவர்கள் அதை சங்கிலிகளினால் கட்டி ஒரு கூட்டுக்குட்படுத்தி அதை பாபிலோனின் ராஜாவினிடத்துக்குக் கொண்டு போனார்கள் இனி அதன் சத்தம் இஸ்ரவேலின் பர்வதங்களின் மேல் கேட்கப்படாதபடிக்கு அதை அரணான இடங்களில் கொண்டு போய் அடைத்தார்கள் பத்து நீ அமெரிக்கையோடு இருக்கையில் உன் தாய் தண்ணீர் ஓரமாய் நாட்டப்பட்டதும் மிகுதியான நீர்ப்பாய்ச்சலால் கனிதருகிறதும் தழைத்திருக்கிறதுமான செடியாயிருந்தாள் பதினொன்று ஆளுகிறவர்களின் செங்கோலுக்கேற்ற பலத்த கொப்புகள் அதற்கு இருந்தது அதன் வளர்த்தி அடர்த்தியான கிளைகளுக்குள்ளே உயர ஓங்கி தன் உயர்த்தியினாலே தன் திரளான கொடிகளோடுங்கூடத் தோன்றிற்று பன்னிரண்டு ஆனாலும் அது உக்கிரமாய் பிடுங்கப்பட்டு தரையிலே தள்ளுண்டது கீழ்காற்றினால் அதன் கனி காய்ந்து போயிற்று அதின் பலத்த கொப்புகள் முறிந்து பட்டுப்போயின அக்கினி அவைகளை பட்சித்தது பதிமூன்று இப்பொழுது அது வறண்டதும் தண்ணீர் இல்லாததுமான வனாந்தர பூமியிலே நடப்பட்டிருக்கிறது பதினான்கு அதன் கொடிகளிலுள்ள ஒரு கொப்பிலிருந்து அக்கினி புறப்பட்டு அதின் கனியை பட்சித்தது ஆளுகிற செங்கோலுக்கேற்ற பலத்த கொப்பு இனி அதில் இல்லையென்று சொல் இதுவே புலம்பல் இதுவே புலம்பலாயிருக்கும் என்றான் எசேக்கியேல் கியேல் இருபதாவது அதிகாரம் ஒன்று ஏழாம் வருஷத்து ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதியிலே இஸ்ரவேலின் மூப்பரில் சிலர் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி வந்து எனக்கு முன்பாக உட்கார்ந்தார்கள் இரண்டு அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மூன்று மனுபுத்திரனே நீ இஸ்ரவேல் மூப்பரோடே பேசி அவர்களை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்க வந்தீர்களோ நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்க இடங்கொட்டேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் நான்கு மனுபுத்திரனே நீ அவர்களுக்காக வழக்காடுவாயோ வழக்காட மனதானால் நீ அவர்கள் பிதாக்களின் அருவறுப்புகளை அவர்களுக்கு தெரிய காட்டி அவர்களை நோக்கி ஐந்து கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் நான் இஸ்ரவேலை தெரிந்து கொண்ட நாளிலே வம்சத்து ஜனங்களுக்கு நான் ஆணையிட்டு எகிப்து தேசத்தில் என்னை அவர்களுக்குத் தெரியப்படுத்தி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று ஆணையிட்டேன் ஆறு நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளிலே ஆணையிட்டு ஏழு உங்களில் அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவறுப்புகளைத் தள்ளிவிட்டு எகிப்தின் நரகலான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாதிருப்பீர்களாக உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அவர்களோடே சொன்னேன் எட்டு அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள் அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவறுப்புகளைத் தள்ளிப் எகிப்தின் நரகலான விக்கிரகங்களை விடாமலும் இருந்தார்கள் ஆதலால் எகிப்து தேசத்தின் நடுவிலே என் கோபத்தை அவர்களிலே தீர்த்து கொள்ளும்படிக்கு என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன் ஒன்பது ஆகிலும் நான் என்னை இவர்களுக்கு வெளிப்படுத்தி இவர்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சலாகாதபடிக்கு இவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன் பத்து ஆகையால் நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி அவர்களை வனாந்தரத்தில் அழைத்து வந்து பதினொன்று என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன் அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான் பன்னிரண்டு நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் அவர்களுக்கு கட்டளையிட்டேன் பதிமூன்று ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் வனாந்தரத்தில் எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள் என் கட்டளைகளின்படியே மனுஷன் செய்தால் அவைகளால் பிழைப்பான் அவர்களோ அவைகளில் நடவாமல் என் நியாயங்களை வெறுத்து என் ஓய்வு நாட்களின் பரிசுத்தத்தை மிகவும் குலைத்து போட்டார்கள் ஆதலால் அவர்களை நிர்மூலமாக்கும்படி வனாந்தரத்திலே என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன் பதினான்கு ஆகிலும் நான் இவர்களை புறப்பட பண்ணினதைக் கண்ட புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சலாகாதபடிக்கு என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன் பதினைந்து ஆனாலும் அவர்களுடைய இருதயம் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி அவர்கள் என் நியாயங்களை வெறுத்து என் கட்டளைகளில் நடவாமற் போய் என் ஓய்வு நாட்களைப் பரிசுத்த குலைச்சலாக்கினபடியால் பதினாறு நான் வாக்குத்தத்தம் பண்ணினதும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமாயிருக்கிறதுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதில்லை என்று வனாந்தரத்தில் ஆணையிட்டேன் பதினேழு ஆகிலும் அவர்களை அழிக்காதபடிக்கு என் கண் அவர்களைத் தப்பவிட்டது நான் அவர்களை வனாந்தரத்தில் நிர்மூலமாக்கவில்லை பதினெட்டு வனாந்தரத்தில் அவர்களுடைய பிள்ளைகளை நோக்கி நீங்கள் உங்கள் பிதாக்களின் முறைமைகளில் நடவாமலும் அவர்களுடைய நியாயங்களை கைக்கொள்ளாமலும் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாமலும் இருங்கள் பத்தொன்பது உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே நீங்கள் என் கட்டளைகளில் நடந்து என் நியாயங்களைக் கைக்கொண்டு அவைகளின்படியே செய்து இருபது என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும் என்றேன் இருபத்தொன்று ஆனாலும் பிள்ளைகளும் எனக்கு விரோதமாய் எழும்பினார்கள் என் கட்டளைகளின்படியே மனுஷன் செய்தால் அவைகளால் பிழைப்பானே அவர்களோ அவைகளில் நடவாமலும் என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்யாமலும் என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கிப் போட்டார்கள் ஆகையால் வனாந்தரத்திலே என் கோபத்தை அவர்களில் தீர்த்து கொள்ளும்படி என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன் இருபத்திரண்டு ஆகிலும் நான் என் கையைத் திருப்பி நான் இவர்களைப் புறப்பட பண்ணினதை கண்ட புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சலாகாதபடிக்கு என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன் இருபத்து மூன்று ஆனாலும் அவர்கள் என் நியாயங்களின்படி செய்யாமல் என் கட்டளைகளை வெறுத்து என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியாலும் அவர்களுடைய கண்கள் அவர்கள் பிதாக்களின் நரகலான விக்கிரகங்களின் மேல் நோக்கமாயிருந்தபடியாலும் இருபத்து நான்கு நான் அவர்களை புறஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து அவர்களை தேசங்களிலே தூற்றிப் போடுகிறதற்கு வனாந்தரத்திலே ஆணையிட்டேன் இருபத்தைந்து ஆகையால் நன்மைக்கேதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கேதுவல்லாத நியாயங்களையும் நான் அவர்களுக்கு கொடுத்தேன் இருபத்தாறு நான் கர்த்தர் என்று அவர்கள் அறியத்தக்கதாக நான் அவர்களை பாழாக்கும்படி அவர்கள் கற்பந்திறந்து பிறக்கிறதையெல்லாம் தீக்கடக்கப் பண்ணி இவ்விதமாய் அவர்களுடைய பலிகளினாலே அவர்களை தீட்டுப்பட பண்ணினேன் இருபத்தேழு ஆகையால் மனுபுத்திரனே நீ இஸ்ரவேல் வம்சத்தாரோடே பேசி அவர்களை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் உங்கள் பிதாக்கள் இன்னும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி என்னை தோஷித்தார்கள் இருபத்தெட்டு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்திலே நான் அவர்களை பிரவேசிக்க பண்ணின பின்பு அவர்கள் உயர்ந்த ஒரு மேட்டையும் தழைத்த ஒரு விருட்சத்தையும் எங்கெங்கே கண்டார்களோ அங்கங்கே தங்கள் பலிகளைச் செலுத்தி அவ்விடங்களிலெல்லாம் எனக்கு எரிச்சல் உண்டாக்குகிற தங்கள் காணிக்கைகளை படைத்து சுகந்த வாசனையான தங்கள் தூபங்களைக் காட்டி தங்கள் பானபலிகளை வார்த்தார்கள் இருபத்தொன்பது அப்பொழுது நான் அவர்களை நோக்கி நீங்கள் போகிற அந்த மேடை என்னவென்று கேட்டேன் அதனால் இந்நாள் வரைக்கும் அதற்கு பாமா என்று பேர் முப்பது ஆகையால் நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால் உங்கள் பிதாக்களுடைய மார்க்கத்தின்படியே நீங்களும் தீட்டுப்பட்டவர்கள் அல்லவோ அவர்களுடைய அருவறுப்புகளை நீங்களும் பின்பற்றிச் சோரம் போகிறீர்கள் அல்லவோ முப்பத்தொன்று நீங்கள் உங்கள் பிள்ளைகளை தீக்கடக்கப் பண்ணி உங்கள் பலிகளைச் செலுத்துகிறபோது இந்நாள் வரைக்கும் அவர்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களாலும் நீங்கள் தீட்டுப்படுவீர்களே நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்க இடம் இடங்கொடுப்பேனோ இஸ்ரவேல் வம்சத்தாரே நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்கும்படி இடம் கொடுப்பதில்லை என்று என் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் முப்பத்திரண்டு மரத்துக்கும் கல்லுக்கும் ஆராதனை செய்து அஞ்ஞானிகளைப் போலவும் தேசத்து ஜனங்களின் ஜாதிகளைப் போலவும் இருப்போம் என்று சொல்லுகிறீர்களே உங்கள் மனதில் எழும்புகிற இந்த நினைவின்படி ஆவதே இல்லை முப்பத்து மூன்று பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ஊற்றப்பட்ட உக்கிரத்தினாலும் உங்களை ஆளுவேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கத்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் முப்பத்து நான்கு நீங்கள் ஜனங்களுக்குள் இராதபடிக்கு நான் உங்களை புறப்பட பண்ணி நீங்கள் சிதறியிருக்கிற தேசங்களில் இராதபடிக்கு நான் உங்களை பலத்தகையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ஊற்றப்பட்ட உக்கிரத்தினாலும் கூடிவரச் செய்து முப்பத்தைந்து உங்களை ஜனசதலங்களின் வனாந்தரத்திலே கொண்டு போய் அங்கே உங்களோடே முகமுகமாய் வழக்காடுவேன் முப்பத்தாறு நான் எகிப்து தேசத்தின் வனாந்தரத்தில் உங்கள் பிதாக்களோடு வழக்காடினது போல உங்களோடும் வழக்காடுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் முப்பத்தேழு நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்து உங்களை உடன்படிக்கையின் கட்டுக்குட்படுத்தி முப்பத்தெட்டு கலகக்காரரையும் துரோகிகளையும் உங்களை விட்டு பிரித்து போடுவேன் அவர்களை தாங்கள் தங்கும் தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுவேன் ஆனாலும் அவர்கள் இஸ்ரவேல் தேசத்தில் பிரவேசிப்பதில்லை அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் முப்பத்தொன்பது இப்போதும் இஸ்ரவேல் வம்சத்தாரே நீங்கள் என் சொல்லைக் கேட்க மனதில்லாதிருந்தால் நீங்கள் போய் அவனவன் தன் தன் நரகலான விக்கிரகங்களை இன்னும் சேவியுங்கள் ஆனாலும் என் பரிசுத்த நாமத்தை உங்கள் காணிக்கைகளாலும் உங்கள் நரகலான விக்கிரகங்களாலும் இனி பரிசுத்த குலைச்சலாக்காதிருங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நாற்பது இஸ்ரவேலின் உயரமான மலையாகிய பரிசுத்த மலையிலே இஸ்ரவேலுடைய எல்லா வம்சத்தாருமாகிய உள்ள அனைவரும் என்னை சேவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் அங்கே அவர்கள் மேல் பிரியம் வைப்பேன் அங்கே நீங்கள் பரிசுத்தம் பண்ணுகிற எல்லாவற்றிலும் உங்கள் காணிக்கைகளையும் உங்கள் முதற்பலன்களையும் செலுத்தும்படி கேட்பேன் நாற்பத்தொன்று நான் உங்களை ஜனங்களிலிருந்து புறப்பட பண்ணி நீங்கள் சிதறுண்டிருக்கிற தேசங்களிலிருந்து உங்களைச் சேர்த்துக் கொள்ளும்போது சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன் அப்பொழுது புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உங்களால் பரிசுத்தம் பண்ணப்படுவேன் நாற்பத்திரண்டு உங்கள் பிதாக்களுக்குக் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்திலே நான் உங்களை திரும்பி வர பண்ணும்போது நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொண்டு நாற்பத்து மூன்று அங்கே உங்களுடைய எல்லா வழிகளையும் உங்களை தீட்டுப்படுத்தின உங்களுடைய எல்லா கிரியைகளையும் நினைத்து நீங்கள் செய்திருந்த உங்களுடைய எல்லா பொல்லாப்புகளின் நிமித்தமும் உங்களை நீங்களே அருவறுப்பீர்கள் நாற்பத்து நான்கு இஸ்ரவேல் வம்சத்தாரே உங்கள் பொல்லாத வழிகளுக்கு தக்கதாகவும் உங்கள் கெட்ட கிரியைகளுக்கு தக்கதாகவும் நான் உங்களுக்குச் செய்யாமல் என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு கிருபை செய்யும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்கிறதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்கின்றார் நாற்பத்தைந்து கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் நாற்பத்தாறு மனுபுத்திரனே நீ உன் முகத்தை தென் திசைக்கு நேரே திருப்பி தெற்குக்கு விரோதமாக உன் வசனத்தை பொழிந்து தின்புறமான வயல்வெளியின் காட்டுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து நாற்பத்தேழு தென்திசை காட்டை நோக்கி கர்த்தருடைய வார்த்தையைக் கேள் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் இதோ நான் உன்னில் அக்கினியை கொளுத்துவேன் அது உன்னில் பச்சையான சகல மரங்களையும் பட்டுப்போன சகல மரங்களையும் பற்றிக்கும் ஜுவாலிக்கிற ஜுவாலை அவிக்கப்படமாட்டாது தெற்கு துவக்கி வடக்கு மட்டுமல்ல தேசமெங்கும் அதனால் வெந்து போகும் நாற்பத்தெட்டு கர்த்தராகிய நான் அதை கொளுத்தினேன் என்பதை எல்லா மாம்சமும் காணும் அது அவிக்கப்படுவதில்லை என்று சொல் என்றார் நாற்பத்தொன்பது அப்பொழுது நான் ஆ கர்த்தராகிய ஆண்டவரே இவன் உவமைகளையல்லவோ சொல்லுகிறான் என்று அவர்கள் என்னைக் குறித்துச் சொல்லுகிறார்கள் என்றேன்